Hello friends, welcome to my simple cooking and organizing channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சாட்டர்டே அண்ட் சண்டே ரொட்டீன் தாங்க. சாட்டர்டே ஈவினிங்லேருந்து நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃப்ரிட்ஜை வந்து deep cleaning பண்ணேன். சண்டே வந்து ஒரு ரெசிபி வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு சஜஷனில் போகும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சாட்டர்டே 5 o'clock வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே தான் க்ளீன் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன்னா சாட்டர்டே வந்து திங்ஸ் வந்து கம்மியாக இருக்கும், எல்லா வெஜிடபிள்ஸுமே வந்து காலியாக இருக்கும், கம்மியான திங்ஸ் தான் இருக்குங்கிறதுனால எடுத்து வச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்குங்க. இதுவே நீங்கள் சண்டே க்ளீன் பண்ணிங்கன்னா சண்டே நான்வெஜ் செய்யணும், ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் பண்ணணும், ரொட்டீன் ஒர்க் இருக்குது. அதனால் நான் சாட்டர்டே வந்து இந்த க்ளீனிங் வேலையெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தான் திங்ஸ் இருக்குங்க. அதையெல்லாம் எடுத்து வச்சுட்டு எல்லாத்தையும் நான் ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ண போகிறேன். மாவுமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட்டு இல்லை நாளைக்கு காலையில் வரைக்கும் தான் இருக்குங்க. இன்றைக்கி நைட்டு தான் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் அந்த மாவுக்குமே வந்து நாளைக்கு தான் ஊற வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் எல்லாம் முடிச்சிட போகிறேன் நான். நான் ஃப்ரிட்ஜ் வாங்கின புதுசுலேருந்து இதே மேட்டு தாங்க யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வெளுத்துருச்சு. எனக்குமே ஃப்ரிட்ஜ் மேட்டு, இந்த ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசர் எல்லாமே வாங்கி பக்காவாக ஆர்கனைஸ் பண்ணணுன்னு ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கேங்க. அது கண்டிப்பாக நான் ஒரு நாள் அரேஞ்ச் பண்ணும்போது நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்து நான் ஷேர் பண்ணுவேன் நான். இப்போ எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து வாஷ் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் கமுத்தி வச்சுட்டேங்க. இது ஒரு பக்கம் தண்ணி வடிஞ்சிட்ருக்கட்டும். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜை வந்து தொடச்சிடலாங்க. நான் இன்றைக்கி ஹோம்மேட் லிக்விடெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணலைங்க. நார்மலாக வந்து தண்ணி வந்து தொட்டு துடைக்க போகிறேன், அவ்வளோதான். ஃப்ரிட்ஜ் துடைக்கிறதுக்குனே வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு கிளாத் வச்சுருப்பேங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கிளாத் வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலராக வந்து கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற துணியெல்லாம் துடைச்சோம் அப்படின்னா ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அதனால் அதுக்குன்னு தனியாக ஒரு துணி வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம். நம்ம கழுவி வச்ச ஃப்ரிட்ஜ் ட்ரேவை வந்து துடைச்சிடலாங்க. ரொம்ப டீப்பாக துடைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. லைட்டாக அந்த ஈரத்தை மட்டும் துடைச்சிக்கிறேன். ஏன்னா திரும்பவும் ஃப்ரிட்ஜில் வைக்கிறது தான். இப்போ ஒவ்வொன்றா வந்து ஃபிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க.
இந்த மாதிரி திங்ஸ் இல்லாத டைமில் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜு வந்து டீப் க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா சண்டே வந்து நம்ம வாங்கிட்டு வர வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து டக்குன்னு ஸ்டோர் பண்ணிக்கலாம். அன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணணுன்னு அவசியமே இருக்காது. இப்போ ஃப்ரிட்ஜில் இருக்கிற ட்ரேவெல்லாம் செட் பண்ணியாச்சுங்க. நெக்ஸ்ட்டு ஃப்ரீசரில் இருக்கிறதுமே வந்து எடுத்து வாஷ் பண்ணிட்டேங்க. இதையுமே வந்து தொடச்சிக்கிறேன். இப்போ ஃப்ரீசர்லேருந்து ஃப்ரிட்ஜ் வரைக்கும் க்ளீன் பண்ணியாச்சுங்க. ஃபைனலாக வந்து இருக்கிற திங்ஸை வந்து உள்ளே வச்சிடலாம். ரொம்ப கம்மியான திங்ஸ் இருக்கிறனால சீக்கிரமே வந்து க்ளீனிங்கும் முடிஞ்சிருச்சுங்க. திங்ஸுமே எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதாங்க, ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஃபைனலாக ஃப்ரீசரை வந்து செட் பண்ணிட்டேன் நான். இந்த மாதிரி வந்து அடிக்கடி க்ளீன் பண்ண மாட்டேங்க. மந்த்லி ஒன்ஸ் இல்லைனா 1.5 மந்த் ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ணிடுவேன். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், ஈஸியாகவும் மெயின்டைன் பண்ணலாம். இதெல்லாம் ஆர்கனைசிங் வீடியோவில் கிடையாதுங்க, ஜஸ்ட்டு க்ளீனிங் வீடியோ தான். நான் ஆர்கனைசர்லாம் வந்து வாங்கிட்டு ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃப்ரிட்ஜு டூர் வந்து கண்டிப்பாக நான் போடுவேங்க. இதுக்கப்புறம் இந்த வீடியோஸ் அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்கன்னா சண்டே காலையில் எடுத்த வீடியோ தாங்க. சண்டே வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் நமக்கு அது பாத்திரம் நைட்டெல்லாம் வாஷ் பண்ணி வச்சது அன்லோட் பண்ணுற வேலை இருக்கும். காலையில் எழுந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம காஃபி குடிச்சிட்டு தாங்க சுறுசுறுப்பாக வேலை செய்யல ஸ்டார்ட் பண்ண முடியும். அந்த காஃபி ஆகிற டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற வேலையெல்லாம் கிடுக்கிடுன்னு நான் செய்ய ஆரம்பிச்சிருவேன். நான் காஃபி குடிக்க போகிறோங்கிற மோட்டிவேஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் இந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிடணும்னு சொல்லிட்டு என்னை நானே மோட்டிவேட் பண்ணிக்குவேன். இப்போ காஃபி குடிச்சாச்சுங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை தோசையும் தேங்காய் சட்னியும் தாங்க. அதுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் முன்னாடி கோதுமை மாவு அது கூட கொஞ்சமாக ரவை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கு காம்பினேஷன் வந்து தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தாங்க. ஒரு அரை மூடி தேங்காய், 3 பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி, 2 பூண்டு, ஒரு அரை வெங்காயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு 5 மினிட்ஸில் தேங்காய் சட்னி ரெடி ஆயிரும். சண்டே லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் தான் நம்ம சாப்பிட்றதுனால காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சிம்பிளாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குவேன் நான். இதுக்கு தாளிப்பழம் கூட கொடுக்க மாட்டேங்க. ஜஸ்ட்டு தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கலக்கி வச்சிருவேன், அவ்வளோதான். ஆனால் நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருந்தது. அது தோசைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தேங்காய் சட்னி வந்து சூப்பராக இருக்கும்.
பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்ச கையோடு வந்து பார்த்திங்கன்னா சரி இட்லி தோசைக்கு வந்து மாவு அரைக்கணுங்க. அதுக்கு வந்து இட்லி அரிசி ஊற வச்சுருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா அடை தோசைக்குமே கொஞ்சம் ஊற வச்சுருக்கேங்க. உளுந்துமே ஊற வச்சுட்டேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு ஃப்ரிட்ஜில் கூட வச்சிடலாம். ஈவினிங் தான் அரைக்க போகிறேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. இன்னும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க, ஈவினிங் எடுத்து அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ லஞ்ச் செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா காடை குழம்பு தாங்க செய்ய போகிறேன். வறுத்து அரைச்ச காடை குழம்பு தாங்க. இது டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் இதே மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த குழம்புக்கு தேவையானதெல்லாம் வறுத்துக்கலாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 200 கிராம் அளவுக்கு வெங்காயம் எடுத்திருக்கேங்க. இதில் வந்து மொத்தமாகவே ஒரு 4 பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேங்க. மற்றது எல்லாமே சின்ன வெங்காயம் தான். தேவையான அளவு எண்ணெய், காஞ்ச மிளகா ஒரு 4 சேர்த்துக்கிறேங்க. பூண்டு ஒரு 8 பல் பூண்டு, இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்த உடனே ஒரு பெரிய துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய துண்டு அளவுக்கு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு 5 கிராம்பு, சோம்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு, கசகசா ஒரு ஸ்பூன் அளவுக்கு, இது எல்லாமே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கல்பாசி இதுதாங்க முக்கியம். கல்பாசி சேர்த்துனீங்க அப்படின்னா குழம்பு நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா சுருள சுருள வதங்கட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், இந்த அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு, அதாவது சிம்மில் வச்சுட்டு விட்டுருங்க. நல்லா வெங்காயம் வந்து நல்லா சுருண்டு வதங்கி வரட்டும். நமக்கு வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு சுருண்டு வதங்கி வருதோ அதுக்கு இப்போ தாங்க டேஸ்ட் வந்து கிடைக்கும். இப்போ வந்து 4 ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் சாம்பார் தூள் இல்லைன்னா குழம்பு மிளகாய் தூள் கடையில் வாங்கினது கூட சேர்த்துக்கலாம். இதில் 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் மூடிக்கு கொஞ்சமாக தேங்காய் துருவல், இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதெல்லாமே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா ஆறட்டுங்க. நல்லா ஃபேன் காற்றுல ஆற விட்டு எடுத்துக்கிறேங்க. பார்த்தீங்கன்னா இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கிறதுக்கு வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தருதருப்பு வந்து கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ வந்து ஒரு சட்னி கரண்டியில் 4 கரண்டி அளவுக்கு வந்து மசாலா தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து வறுவலுக்காக தாங்க. நான் இன்றைக்கி வந்து குடல் வறுவல் தனியாக செய்ய போகிறேங்க. நீங்கள் குடல் வறுவல் இல்லாமல் காடை வறுவலே செய்கிறீங்களோ இதே மசாலா யூஸ் பண்ணிக்கலாம். வெளியே வாங்குகிற மட்டன் சிக்கன் மசாலாலாம் தேவைப்படாது. இப்போ மீதி இருக்கிற மிக்சி ஜாரில் இருக்கிற மசாலா வந்து சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 4 காடாக சேர்த்துருக்கேங்க.
இது எல்லாமே சேர்த்து விட்டுட்டு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். வேறு எந்த வித மசாலாவும் தேவை இருக்காது. நல்லா கலந்து விட்டுறலாங்க. காடை வந்து வேகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம் டைம் எடுக்கும். இப்போ லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வெந்துட்டு இருக்கட்டும். சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா குடல் வறுவலை செஞ்சுட்டேங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு வதக்கிட்டுருக்கேன். குடலுமே வேக வச்சு பசங்களுக்கெல்லாம் சூப்பெல்லாம் எடுத்து கொடுத்துட்டேங்க. ரைஸை வச்சுட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா காடை குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்குது. இப்போ நான் வந்து வறுவலுக்கு தனியாக மசாலா எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த மசாலா வந்து இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுதில் வந்து சேர்த்துக்கலாங்க. இது ரெசிபி வந்து ஃபுல்லாக நான் ஷேர் பண்ணல, இன்னொரு நாளைக்கு வந்து டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா குடல் வந்து 15 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. வேக வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து இந்த மசாலா கூட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த மசாலாவும் குடலும் நல்லா வெந்துடும். கொஞ்சமாக கரம் மசாலா தூவி மூடி வச்சிடலாம். இப்போ குழம்புக்கு வந்து தாளிப்பு கொடுத்துடலாங்க. கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நம்ம இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான காடை குழம்பு, வறுத்தரைச்ச காடை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் குடல் வறுவலும் நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் சேர்த்து இறக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான குடல் வறுவலும் ரெடி ஆயிரும். ஒரே மசாலாவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே செஞ்சாச்சுங்க. குடல் இல்லை அப்படின்னா நீங்கள் தனியாக அந்த காடையை மட்டும் எடுத்து அதே மசாலாவை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வறுவல் செஞ்சுக்கலாம். வறுத்தரைச்ச காடை குழம்பு வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டுமே வந்து சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் என்னங்க, ஆஸ் யூஷுவல் நம்மளோட க்ளீனிங் வேலை தான். சமைச்சு முடிச்சு கையோடவே வந்து பார்த்திங்கன்னா பாத்திரத்தை தேய்ச்சாச்சு. இப்போ லஞ்ச் சாப்பிட ஆரம்பிச்சிடலாங்க. நல்லா சுட சுட ஒயிட் ரைஸ் கூட இந்த காடை குழம்பு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த காடை குழம்புல வந்து சாம்பார் தூள் சேர்த்துருந்தேன் இல்லைங்களா, அந்த சாம்பார் தூள் அரைக்கிறது எப்படிங்கிறதோட வீடியோ போட்டிருக்கேங்க. என்னோடதில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக உங்களை பாராட்டுவாங்க. குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குடல் மசாலாவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. நல்லா குழம்பு வந்து நல்லா கொல கொழுப்பு கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற ரெசிபீஸ் வந்து இந்த க்ளீனிங் வீடியோவும் சரி உங்களுக்கு மோட்டிவேஷனலாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற ரெசிபிஸை வந்து நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். Thanks for வாட்சிங். பாய்.